ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Crownparadise. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு யம்மியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மீன் ஆணம், அதாவது மீன் குழம்பு, பெரிய மீன் குழம்பு. இது வந்து இங்கே துண்டு மீனுன்னு சொல்லுவோம். இந்த மீனுக்கு வந்து தேங்காய் பால் ஊற்றி தான் நம்ம ஆக்கணும். அதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். புளியும் ஊற்றி தேங்காய் பாலும் ஊற்றி எப்படி பண்ணலாம், எவ்வளோ ருசியாக பண்ணலாங்கிறத நம்ம சேனலில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் ரெண்டுமே வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூனு எடுத்துக்கிட்டேன். இப்போ அது கூட நம்ம வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, வெந்தயம் நல்லா வந்து பொடியணும். வெந்தயம் நல்லா மணக்கணும். அந்த டைமில் ஜீரகம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், அப்படி இல்லைன்னா பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கணும். மீனானத்துக்கு வந்து நம்ம சேர்க்குற எல்லா பொருட்களுமே வந்து எண்ணெயில் நல்லா வதங்க வதங்க தான் ஆணம் வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். முக்கியமாக எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து மீனானம் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போது வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது கூட ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை இலை ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போது மசாலா ஆட் பண்ணிடலாம். இது ரொம்ப முக்கியமான மசாலா. இதுதான் வந்து ஆ ஆணத்துக்கு வந்து ரொம்ப சுவையை கொடுக்கக்கூடியது. இது என்னென்னா ஜீரகம், பெருஞ்சீரகம், மிளகு இந்த மூணுத்தையுமே வந்து ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா வந்து ப வறுத்துட்டு நல்லா வந்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது அதை தான் வந்து இப்போ ஆணத்தில் நான் சேர்த்துருக்கேன். இது எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். இந்த மசாலா வதங்கும் போது நல்லா வீடே வந்து மணக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அரோமா கொடுக்குற ஒரு மசாலா. அது மட்டும் இல்லாமல் மீனான மாதிரியே உங்களுக்கு ஃபீல் ஆகாது, இறைச்சான மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். அந்த மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது பாதி வெங்காயமும் அஞ்சு பல் பூண்டும் நல்லா வந்து இடித்து அதையும் இது கூட சேர்த்துக்கிட்டேன். இப்போ அதையும் அந்த மசாலா கூட நல்லா வந்து நம்ம வதக்கிக்கலாம். எண்ணெயில் நல்லா வதங்கணும். அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்லேயே வச்சு நல்லா கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும். இது ஓரளவுக்கு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு பழுத்த தக்காளியை மிக்சியில் அரைச்சி அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் இந்த ம மசாலா கூட நல்லா வந்து வதக்கணும். தக்காளியோட பச்சை வாசம் வந்து போகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். கொஞ்சம் டைம் ஆகும் தான். மசாலா வந்து எண்ணெயில் வதங்க வதங்க தான் மீனானம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப் ஹை ஃப்ளேம்லேயே வைக்கக்கூடாது, மீ ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் வந்து வைக்கணும். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் தாராளமாக அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மீனானத்துக்கு எப்போதுமே மஞ்சத்தூள் கொஞ்சம் கூடவாக சேர்த்துக்கிறது நல்லது. இப்போது மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன்.
இப்போது திருப்பி நல்லா எல்லாத்தையும் ஒன்றா எண்ணெயில் வதக்கணும். முக்கியமாக அடி பிடிச்சிடவே கூடாது. இந்த ஸ்டேஜில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இல்லாதவங்க இஞ்சியும் பூண்டையும் நீங்கள் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியோ இல்லை இடிச்சோ சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா வெங்காயத்தோட அஞ்சு பல் பூண்டு சேர்த்தோம் இல்லையா, அப்போ அப்போவே நீங்கள் வந்து இஞ்சியும் சேர்த்து சேர்த்துக்கலாம். இப்போது அரை மூடி தேங்காய் எடுத்து அதை தண்ணி கலக்காமல் நல்லா கெட்டி பாலை வந்து ஃபஸ்ட்டு ஊற்றிக்கிட்டேன். அப்புறம் அந்த ஏனத்துலேயே அரை டம்ளர் தண்ணி விட்டு அதையும் இது கூட சேர்த்து ஊற்றியாச்சு. இப்போது மசாலாவையும் நல்லா கிண்டி விட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து நம்ம லோ ஃப்ளேம்லேயே வந்து கொதிக்க விடணும். இந்த மாதிரி பபுள்ஸ் வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நான் தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா அந்த மசாலா வாசனை நல்லா போகிற அளவுக்கு நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கணும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம வந்து கரைச்சி வச்ச புளியை வந்து எடுத்துக்கலாம். புளி வந்து ரொம்ப நான் புளிப்பு எடுத்துக்கல, ஏன்னா இறைச்சான ஸ்டைலில் செய்கிறதுனால புளிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா தக்காளியும் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் நான் வந்து பாதி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளியை கரைச்சி அது கூடவே ஒரு பச்சை மிளகாய் வந்து கிள்ளி இப்போ நான் வந்து புளியை வந்து அந்த மசாலா தண்ணியோடு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த புளி வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். மூடி போட்டு நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்படி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். அப்படி அஞ்சு நிமிஷத்தில் எண்ணெய் பிரிஞ்சு வரலைன்னா திருப்பி நல்லா ஒரு ஒன்று அஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து கொதிக்க விடுங்க. ஏன்னா மீனானும் எவ்வளோக்கு எவ்வளோ கொதிக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் பிரச்சனை இல்லை. அதுக்காக தான் மீடியம் ஃப்ளேம்லேயே நீங்கள் வச்சிங்கன்னா ரொம்ப வந்து வற்றி போயிடாது. இப்போது நல்லா மசாலா வாசம், மல்லி முக்கியமாக மல்லி வாசனை வீடு நிறைஞ்சி உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் மீனை வந்து ஒன்று ஒன்றா நீங்கள் கேப் விட்டு நாங்கள் நீங்கள் போடுங்க. கடல் மீனுங்கிறதுனால ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து கொதிச்சாவே வெந்துடும். இப்போது பெரிய மீனாக இருக்கிறதுனால நான் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் கொதிக்க விட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். நம்ம வந்து மீன் எடுக்கும் போது அதை கிண்டி விடும் போது பார்த்து பொறுமையாக கிண்டணும். இல்லைன்னா மீன் உடஞ்சிரும். இல்லைன்னா மீனோட முள் வந்து எங்கள் ப ஆணத்தில் ஃபுல்லாக இறங்கிடும். அவ்வளோதாங்க, சூப்பரான மீனானம் ரெடி. தேங்காய் பால் வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக திக்னஸாக நீங்கள் சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த துண்டு மீனுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் ஆணம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். அப்புறம் ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம்லேயும் எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.